உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Bengaluru தெற்கு மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் Tejasvii Surya மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் மொத்தம் எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு நடைபெற்றது. கர்நாடகாவின் பெங்களூரு தெற்கு தொகுதியில் பாஜக வேட்பாளராக Tejasvii Surya போட்டியிடுகின்றார். இவர் ஏற்கனவே அங்கு எம்பியாக இருக்கின்றார். இவர் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில், நான் அனைத்து பாஜக தொண்டர்களுக்கும் ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். பாஜக வாக்காளர்கள் எண்பது சதவீதம் இருக்கின்றோம். ஆனால் வாக்களிக்க இருபது சதவீதம் பேர் மட்டுமே வருகின்றோம். ஆனால் காங்கிரஸ் வாக்காளர்கள் இருபது சதவீதமே இருந்தாலும் அவர்களில் எண்பது சதவீதம் பேர் வாக்களிக்க செல்கிறார்கள். ஒவ்வொரு பாஜக வாக்காளரும் தங்களுடைய வாக்கை செலுத்த வேண்டும். நீங்கள் வாக்களிக்காமல் இருக்கும் நேரத்தில் காங்கிரஸ் வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்திக் கொண்டு இருக்கிறார்கள். வெயிலோ மழையோ இந்தியாவின் அடுத்த ஐந்து ஆண்டுகளை தீர்மானிக்கப் போவது உங்கள் வாக்குதான். எனவே பாஜக வாக்காளர்கள் வெளியில் வந்து வாக்களிக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். முன்னர் பாஜகவிற்கு வாக்கு சேகரிக்குமாறு மத ரீதியாக வாக்கு சேகரித்து பதிவிட்டிருந்ததாகவும் Tejasvii Surya மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் பெங்களூரு தெற்கு தொகுதியில் வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக Tejasvii Surya மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் அதிகாரிகள் அளித்த புகாரின் பேரில் மதத்தின் பெயரில் வாக்கு சேகரித்ததாக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு நூற்று இருபத்தி மூன்று உட்பிரிவு மூன்றின் கீழ் அவர் மீது ஜெயநகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.